ம்.
இப்போ அஞ்சாம் தேதி எதை பத்தி நான் பேச போறேன்?
அஞ்சாந்தேதி எதை பற்றி பேசுவேன் என்பது அஞ்சாந்தேதி தான் தெரியும். இல்லை, அஞ்சாந்தேதி தானே தெரியும்.
இல்ல, ஏதாவது ஹிண்ட் ஏதாவது?
இல்லை இல்லை இல்லை
ஏன்னா இது கட்சியை பத்தியா இல்ல உங்களோட விருப்பத்தை பத்தியா?
இல்லை,
இப்ப பாஜக கூட கூட்டணி வச்சனால அதிமுக இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெறுமா தோல்வி அடையுமாங்கிற ஒரு கருத்து இருக்கு, அதை பத்தியா? இல்ல மற்ற அதாவது அதிமுக இருந்து பிரிஞ்சு போனவங்கள மறுபடியும் இணைக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குதா? அந்த அதை பத்தி ஏதாவது பேச போறீங்களா? இல்ல பொதுவா வெளியே வெளிப்படையா பேசப்படுறது வந்து செங்கோட்டையன் வந்து அதிமுக இருந்து விலகுவார் அப்படின்னு ஒரு விலகி திமுக இல்ல மாற்றுக் கட்சியில இணைவாருங்கிறாங்க. இதுல எது நடக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, சசிகலா மேடம், தினகரன் இவங்க டிடிவியை வச்சு தாவாக்காவில் போகணும்னு சொல்லிட்டு இன்னொரு பேச்சு இந்த மாதிரி பேச்சு.
இல்ல எதை பத்தி நீங்க பேச போறீங்க?
நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. வணக்கம்.
இதை தவிர இப்ப வேற ஏதாவது பேச போறீங்களா?
சார், இப்போ இல்லை, இப்போ இப்போ இல்லை, இவ்வளவு காலங்களில் இவ்வளவு சார் இவ்வளவு காலங்களில் இல்லாமல் சார் இவ்வளவு காலங்கள் இல்லாமல் இப்போ இப்போ சமீப காலமாக சொல்கிற காரணம் என்ன?
இதை தவிர ஏதாவது வேற பேச போறீங்களா?
சார்? இவ்வளவு காலங்கள் இல்லாமல் இப்போ ஒருங்கிணைப்பு முயற்சி சார், இப்போ இவ்வளோ இவ்வளோ காலங்கள் இல்லாமல் ஒருங்கிணைக்க முயற்சி சார், இவ்வளவு காலங்கள் இல்லாமல்
நீங்க
ம்,
ஒருங்கிணைக்க முயற்சியில் இப்போ ஈடுபடுறதுக்கு காரணம் என்ன?
இன்னும் மூத்த அமைச்சராக சாரி மூத்த நிர்வாகியா இருக்கக்கூடிய உங்களை கட்சி நிர்வாகிகள் உங்களை கண்டுக்கல அப்படிங்கிற ஒரு டாக் இருக்குது, அது உண்மையா?
சொல்கிறேன். அப்புறம் அஞ்சாந்தேதி பார்த்துக்கலாம். வாங்க வாங்க, welcome வாங்க.